ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலன் மே 7 முதல் மே 16 வரைக்கும். முதல் நாளான மே 7ஆம் தேதி புதன்கிழமை பூரம் நட்சத்திரம் மாலை 6:16 வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் போகிறார். நமக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 4ஆம் இடத்துல சுக்கிரன் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதனுடைய பலனை தரப்போகிறார். இப்போ சுக்கிரன் சனி அப்படின்றது டெக்கரேஷன் சம்மந்தப்பட்டது, கட்டடம் சம்மந்தப்பட்டது, நம்ம உற்பத்தி சார்ந்த தொழில்கள். இப்போ ஒரு உடை தயாரிக்கிறதா இருந்தாலும், ஆபரணங்கள் செய்கிறதா இருந்தாலும், சொகுசு வாகனங்கள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் இதெல்லாமே இந்த காம்பினேஷனுக்கு செட் ஆகும். அப்படிப்பட்ட வகையில் நமக்கு 8ல் இருக்கிற செவ்வாயும் சனி நட்சத்திரத்தில் இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த 3 கிரகமுமே இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகும். எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? கடின உழைப்பு, நம்மளுடைய டெடிக்கேஷனான உழைப்பின் மூலமாக நமக்கு நினைச்ச பலனை தர்ற அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனாலும் ஒரு பரபரப்பு இருக்கும், வேகம் இருக்கும். ஏன்னா 8ல் செவ்வாய், அதனால் கொஞ்சம் பதட்டத்தோடு செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். யாருக்கெல்லாம் செவ்வாய் கெட்ட கிரகமாக இருக்கோ அவங்க தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிடுவாங்க, அல்லது ஹெல்த் ரீதியாக அஃபெக்ட் ஆகிடுவாங்க, அல்லது பேச்சுவார்த்தைகளை வம்பு வழக்க வளர்த்துருவாங்க. ஆனால் சுப ஆதிபத்தியம், சுப பாவங்களை இயக்கிற மாதிரி வந்துட்டால் இந்த மூணுமே சரி டெக்னாலஜிக்கு நல்லா டெவலப் பண்ணிடும். மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை உத்தர நட்சத்திரம் இரவு 9:05 வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு வேகம் இருக்கும், நமக்குள்ள விவேகமும் இருக்கும், வேகமும் இருக்கும், ஒரு தேடுதல் இருக்கும். எதை செஞ்சால் நமக்கு நம்மளுடைய காரியங்களில் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்ற ஒரு புரிதலோடு செஞ்சு இன்றைக்கி அதை சாதிப்பீங்க. நல்ல நாளாக அமைகிறது. ஒரு உற்பத்தி சார்ந்த ஒரு துறையில் இருக்கவங்களுக்கும், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கும், டிசைனிங் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்களுக்கும், கலைத்துறையில் நிறைய கலைத்துறையில் டெமான்ஸ்ட்ரேஷன், அட்மினிஸ்ட்ரேஷன், ப்ரெசன்டேஷன் இப்படியெல்லாம் அது வேலை செய்யக்கூடிய அமைப்பிலையும் உங்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மே 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்தம் நட்சத்திரம், அஷ்டமாதிபதியினுடைய நட்சத்திரம். ஆனாலும் 10ஆம் இடத்துல பலம் பெறுகிறார். இன்றைக்கும் உழைப்பு நல்லா இருக்கும். உழைப்பின் மூலம் ஆதாயம் இருக்குது, பணவரவு இருக்குது.
வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலில் வந்து டிமாண்ட் இருக்கும். ஆர்டர் கிடைக்காதவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். அனைத்து விதமான தொழில்கள், உணவு விடுதிகள் உட்பட எல்லாமே நல்லாயிருக்கும். மே 10ஆம் தேதி சனிக்கிழமை சித்திரை நட்சத்திரம், 2 பாத கன்னி ராசியில், 2 பாத துலா ராசியில். 8ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் தான் இன்றைக்கி பலனை தரப்போகிறாரு. அதனால் இன்றைக்கும் வந்து hard work, hard work, hard work. உறவுகளில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், அதிருப்தியான மனநிலைகள், அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்னா சற்று விலகி இருந்துக்கணும். பட்டும் படாமல் இருந்துக்கிட்டோம் அப்படின்னா அதனால் பாதிப்பு இல்லை. ரொம்ப இன்வால்வ் ஆகி பாசம், நேசம், அன்பு, நாம் செலுத்துகிற அன்பு நமக்கு அப்படியே கிடைக்கணும். அது எந்த விதமான உறவுகளாக இருந்தாலும் சரி, அதை எதிர்பார்த்து போகிறது இன்றைக்கி செட் ஆகாது. அதனால் கான்சன்ட்ரேஷன் பூரா தொழிலையும் வேலையிலையும் இருந்தாலே நமக்கு நல்லது நடக்கும். மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லாபஸ்தானத்தில் சந்திரன். இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் சிறப்பாக இருக்கும். நமக்கு வீட்டுக்கு விருந்தினர்கள் வர்றது, உறவுகளோட சந்தோஷமாக இருக்கிறது, மற்றும் நம்ம வந்து வீடு வாடகை சம்மந்தப்பட்டதில் ஈடுபடுறது, வீடு கட்டுறது, வீட்டு லோன் கிடைக்கிறது, இதற்கான முயற்சிகளாவது எடுப்போம். அன்றைக்கி வழக்குகள் சம்மந்தப்பட்டதில் டிஸ்கஷன், ஏதாவது ஒரு வகையில் பணப்புழக்கம், இடம் சார்ந்து, வீடு சார்ந்து, வாகனம் சார்ந்து பணப்புழக்கமும் உண்டாகும். மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை விசாக நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிற குரு லக்னாதிபதி 8ல் இருக்கிற செவ்வாய் போல் பலன் தர்றாரு, 4ல் இருக்கிற சனியை போல் பலன் தர்றாரு. அப்போ இன்றைக்கி நமக்கு ஒர்க்கு நல்லா இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆகட்டும், மற்றபடி ஜாப் ஒர்க்கு செஞ்சு கொடுக்கறதாகட்டும், ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், கட்டுமான பொருட்கள் சம்மந்தப்பட்டது ஆகட்டும், கனரக வாகனங்கள், சொகுசு வாகனங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டு, வாகனம் இது சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா நடக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். மே 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் 9:08 மணிக்கு அனுஷன் நட்சத்திரம். நமக்கு 12ஆம் இடமான விருச்சிக ராசியில் சந்திரன் வந்துடுறாரு. அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் இன்றைக்கி இருக்கும். அட்டம செவ்வாயினுடைய தாக்கமும் இன்றைக்கி இருக்கும்.
யாருக்கெல்லாம் சனியோ செவ்வாயோ கெட்ட கிரகமாக இருந்தால் இன்றைக்கி புது காரியங்கள் செய்ய வேண்டாம். கொஞ்சம் உறவு முறைகளில் பேச்சுவார்த்தைகளில் ஒதுங்கியே இருங்க, பட்டும் படாமல் இருந்துக்கோங்க. தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்கள், அமைதியாக இருங்க. ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் பண்ணுங்கள், பொது காரியங்களை தவிர்த்துக்கோங்க. ஹெல்த்துலேயும் உணவு பழக்க வழக்கத்துலேயும் ஜாக்கிரதையாக இருங்க. மே 14ஆம் தேதி புதன்கிழமை கேட்டை நட்சத்திரம். கேட்டை வந்து நண்பகல் 11:46க்கு தொடங்குது. இப்போ புதனுமே 4ஆம் வீட்டில் தான் இருக்குது. 4ஆம் வீடுங்கிறது ரியல் எஸ்டேட் ஆகட்டும், வாகனமாகட்டும், உற்பத்தி சார்ந்த பொருள்கள், computer, plumbing work, wiring work, pipe connection எல்லாத்துக்குமே புதன் தான். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, டீச்சிங் ஒர்க்கு எல்லாமே புதன் தான். உணவு, உடை, மருந்து அத்தனைக்கும் நல்லாயிருக்கு. ஏன்னா குரு நட்சத்திரம். ஸோ குரு வந்து வலிமையாக இருக்கார். அதனால் வேலை, பணவரவு, தொழில் நன்றாக இருக்கும். மே 15 வியாழக்கிழமை moola natchathiram மதியம் 2:07 நம்ம லக்னத்துக்கு சந்திரன் வந்துடுறார். கேதுவை போல் பலன் கொடுக்கக்கூடிய இந்த நாளில் 10ஆம் இடத்துல இருக்கிற கேது 5ஆம் இடத்துல இருக்கிற சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் இன்றைக்கி வந்து வேலை வந்து கொஞ்சம் தடை, ஃப்ரீயாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த இதுக்கு வந்து பெருசாக ஹெல்ப் பண்ணாது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். உறவுகளுக்கு நல்லாயிருக்கும். மே 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:07 வரைக்கும் இந்த moola natchathiram இருக்குது. அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ 5ஆம் வீட்டில் சூரியனும் சுக்கிரனை போல் செயல்படுறார். அதனால் தந்தை, பூர்வீகம், குலதெய்வம் இது சார்ந்த ஈடுபாடுகள் இன்றைக்கி நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா உற்பத்தி சார்ந்த துறையில் உணவு, உடை மற்றும் அனைத்து விதமான ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளெல்லாம் சிறப்பாக நடக்கும். இந்த தனுசுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா 4ல் கிரகம் இருக்குது, 6ல் கிரகம் இருக்குது, 8ல் கிரகம் இருக்குது, 10ல் கேதுவும் கிரகமாக இருக்குது. அப்போ இது எல்லாமே தொழில் சார்ந்த வகையில் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும். உறவு சார்ந்த வகையில் அவங்கவுங்க ஜாதகத்தில் இது கெட்ட கிரகமாக இருந்தால் வம்பு வழக்க தரும், அல்லது நல்ல கிரகமாக இருந்தால் நமக்கு நியூட்ரலாக போயிடும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.